வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இந்த திருமணத்தில் நம்மளுக்கு தாமதமான திருமணமா அல்லது விரைவில் திருமணமா அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். ஒரு மனிதன் பிறந்து உடல் ஆரோக்கியம் பெற்று கல்வி கற்று நல்ல ஒரு வேலைவாய்ப்பை தேடி அடுத்த சந்ததியை உருவாக்க ஆணும் பெண்ணும் இணைந்து திருமணம் அப்படிங்கக்கூடிய ஒரு பந்தத்தை உருவாக்குறாங்க. இந்த திருமண பந்தத்திற்கு முக்கியமான காரணம் செவ்வாய். ஆண் பெண் இணைவதற்கு மங்களகாரகன் அப்படிங்கக்கூடிய செவ்வாயுடைய பங்கு அதிகம். இந்த செவ்வாய் ஆண் பெண் இருவரோடைய ஜாதகத்தில் எந்த கோள்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையை வச்சு தான் அவங்களுடைய திருமணத்தையே நம்ம முடிவு செய்கிறோம். இப்போது செவ்வாயை வச்சு தான் இந்த இவங்களுடைய திருமணம் விரைவில் நடக்குமா அல்லது தாமதமா அல்லது தடைகளா இல்லை தடைகளற்ற நிலைகளா அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணுறதுக்கு திருமண காலத்தை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கும் இந்த செவ்வாயோடைய பங்கு அதிகம்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் கேது இந்த தொடர்பு இருந்தது அப்படின்னா திருமண ஏற்பாட்டிற்கு கட்டாயம் தாமதம் அல்லது தடை ஏற்படும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் கால தாமதமான முறையில் தான் இது ஏற்படுகிறது. ஒரு சில கிரகங்களுடைய சேர்க்கை நம்மளுக்கு இருக்கிற பட்சத்தில் திருமணம் ஆகாமல் கூட இந்த ஜாதகத்தில் வந்துடலாம். செவ்வாயும் சனியும் சேர்க்கையாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இளமையில் திருமணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இவங்க தாமதமான திருமணமே ஏற்படுகிறது. நிறைய ஜாதகங்கள் பார்த்து இதை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு விரக்தி நிலைமைக்கே போயிடுவாங்க. நம்மளுக்கு இனிமேல் திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு போயிடுவாங்க. இந்த செவ்வாய் சனியோட மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை நம்மளுக்கு இருந்ததுன்னா இதை சின்ன ஒரு மாறுபாடுகள் நம்மளுக்கு நிகழலாம். ஆனாலும் இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு தாமத திருமணத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. நடைமுறையில் அதையும் தான் நம்ம பார்க்குறோம். சுபகிரகங்களோட பார்வை இருக்கிற பட்சத்தில் இது நம்ம திருமணம் சீக்கிரம் நடத்தி கொடுத்துருது. சுபகிரகங்கள் பார்வை இல்லாமல் ராகுவோட பார்வை ராகுவோட சேர்க்கை இருந்ததுன்னா இதனோட கடுமை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.